பரம்பொருள் காலாகீத ஸ்வரூபமாக பிக் பேங் இப்போ அறிவியல் மாடன் டே அறிவியல் சொல்ற இந்த பிக் பேங் நிகழ்வாக நிற்கின்றார் நின்று இதனுடைய முடிவையோ முதலையோ காண்கிறீர்களோ நித்திய நிகழ்விலே சொல்லாது நினைதலே அருணாச்சல ஸ்மரணம் சொலல் இல்லாது ஆனால் விழிப்போடு இருத்தல் அதுதான் ஸ்மரணம் அருணாச்சலத்தினுடைய கதை எல்லாருக்கும் இந்த கதை தெரியும் பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் இடையிலே தங்கள் பரத்துவத்தை பற்றிய பிரச்சனை வருகின்றது

பெருமான் ரிவீல் பண்றார் வெளிப்படுத்துறார் நாம லேயர் பை பை டைமென்ஷன் டைமென்ஷனா ஒவ்வொரு படியாக புரிந்து கொள்வோம் முதல்ல பிரம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க கடந்த காலம் படைச்சு முடிச்சிட்டாரு அதனாலதான் அவர் பெருசா நம்ம இல்ல ஏன்னா அவர் வேலை முடிஞ்சிருச்சு படைப்புங்கிறது கடந்த காலம் விஷ்ணு ரெப்ரென்ட் எதிர்காலம் அதாவது ஸ்தி காப்பாற்றுதல் அப்படிங்கறத எதிர்காலம் சம்பந்தப்பட்டது தானே வேணா பிரசன்ட் கண்டினியுவஸ் டென்ஸ்னு சொல்லிக்கலாம் நிகழ்வில் இருந்து எதிர்காலம் வரை ஆக்சுவலா நிகழ்காலம் ஒண்ணும் தனியா இல்ல கடந்ததிலிருந்து எதிர்வரை எதிர்காலமும் நிகழ்காலமும் மீட் பண்ணிக்கிற அந்த பாயிண்ட் எவ்வளவு நீங்க அரிஞ்சு பாத்தீங்கன்னா அறியதுக்குள்ள அது எதிர்காலம் கடந்த காலத்துக்குள்ள போயிடும் அத பர் ஆல் ப்ராக்டிக்கல் பர்பஸ் இந்த ரேட்டி தான் இந்த கடந்த காலமான பிரம்மாவும் எதிர்காலமான விஷ்ணுவும் தங்களுடைய காலாதீத பரத்துவத்தை மறந்ததனால் காலாதீத ஸ்வரூபத்தை மறந்ததனால் குழப்பத்திற்கு ஆளாகின்றார்கள் அந்த குழப்பத்தில் இருந்துதான் சுப்ரிமசி சுப்பீரியாரிட்டி பரத்துவம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க காலாதீதமாக இருப்பவர்களுக்கு நல்லா தெரியும் நாம் பரத்துவத்தில் இருக்கின்றோம்னு அதனால தன் பரத்துவத்தை தனக்கோ மற்றவர்களுக்கோ நிரூபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாததனால் அதில் சந்தேகம் வருவதில்லை பிரச்சனையும் வருவதில்லை இங்கு அவர்கள் இருவருக்குமே காலாதீத நிலையிலிருந்து சற்று அவர்கள் தாழ்ந்தார்கள் பியூர் அவேர்னஸ் பிரம்மஞானத்திலேயே இருக்கிறது கொஞ்சம் போர்டு அடிச்சிருந்திருக்கும் போல சரி அப்படி இன்னும் எல்லாத்தையும் கொஞ்சம் பார்ப்போமே நம்ம கார்டன் தானே என்ன நடந்துற போது போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு இறங்கி வந்திருப்பார்கள் இருக்கு ஆனா சில நேரத்தில் அந்த மாதிரி இறங்கி வந்ததுதான் பெரிய டைவர்ஷன்ஸ்ல மாட்டிக்கிட்டு முடிக்கிற அனுபவத்தை நாம தான் பார்த்துருக்கோம் பாருங்க நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கோம் ரொம்ப சின்ன முடிவு கேஷுவலா எடுத்திருக்கோம் ஆனா அது நமக்கு தெரியாத பெரிய சிக்கல்ல விட்டு இருக்கும் அது மாதிரி பரத்துவம் மறதி வந்து விடுகின்ற பிரம்மஞான மறதி நடந்து விடுகின்றது இருவருக்குமே யார் பெரியவர் என்ற குழப்பம் வந்து விடுகின்றது பரம்பொருள் கேஜோ மயமாக காலாதீத சுவரூபமாக, பிக் பேங் இப்போ அறிவியல் மாடர்ன் டே அறிவியல் சொல்ற இந்த பிக் பேங் நிகழ்வாக நிற்கின்றார் நின்று யார் இதனுடைய முடிவையோ முதலையோ காண்கிறீர்களோ அவர்கள் பரம் உடனே எதிர்காலம் விஷ்ணு வேக வேகமா போறார் கடந்த காலம் பிரம்மா அவரும் மேல போறார் நம்ம சொன்ன டைம் வந்து ஸ்பைரல் இவர் ஒரு பக்கம் போறார் அவர் ஒரு பக்கம் போறார் இரண்டு காலத்தாலும் காலாதி பரத்தை காண முடியவில்லை ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா எதிர்காலம் ஒரு இடத்துலயாவது வந்து ஒத்துக்கும் அது வந்து பொய் அது இல்லாதது அப்படின்னு புரிஞ்சிடும் அதனால விஷ்ணுவுக்கு புரிஞ்சிருது புரிந்த உடனே வந்து சரண்டர் பண்ணிடுறார் சரண்டர் பண்ணதுமே பெருமான் காலாதீத சத்தியத்தை விஷ்ணுவுக்கு அனுபூதியா அழிச்சிடுறார் பிரம்மா அப்படி இல்லை கடந்த காலம் அந்த நினைவுகள் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு கடந்த காலம் உள்ளது இருப்பு அப்படிங்கிற சத்தியத்தை ஸ்தாபிதம் பண்ணுவதற்கு பிரம்மா முயற்சிக்கிறார் நினைவுகள் தான் தாழம்பு அதை சாட்சியாக கொண்டு வரார் காலாதீத பரம்பொருளிடம் கடந்த காலம் பொய் சொல்லி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது சத்தியமா இல்லை அதனால உண்மை வெளிப்படுகின்றது பிறகு பிரம்மாவும் மன்னிப்பு கேட்க அவருக்கும் காலாதீத சத்தியத்தை புரிய வைக்கின்றார் தாழம்பூ சபிக்கப்படுகின்றது பிறகு தாழம்பு மன்னிப்பு கேட்க அதற்கும் தா சாப விமோசனம் அளிக்கப்படுகின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களை என்டர்டைன் பண்றதுக்காக நான் பேசல என் லைட்டன் பண்றதுக்காக பேசுறேன் மூன்று நிலை மனம் சத்வ மனம் ரஜோ மனம் தமோ மனம் அடுத்தது நித்திய நிகழ்விலே இருக்கும் பொழுது நீங்கள் ரஜோமனத்தில் இயங்கினால் சிருஷ்டி திருஷ்டி இருப்பதைப் பார்க்கிறீர்கள் என்று நினைந்து பந்தத்திலே கட்டுப்பட்டு அந்த கட்டுக்களாலே வாழ்க்கையின் நிம்மதியும் ஆனந்தமும் சுகமும் சுதந்திரமும் இழந்து பெருந்துக்கமான நரகில் வாழ்வீர்கள் ஆனால் நித்திய நிகழ்விலே சத் மனமாக இயங்கினீர்களானால் சத்தியமாகிய விவர்த்த சத்தியமான நாம் பார்க்க விரும்புவதைத்தான் உபயோ உருவாக்குகின்றோம் சிருஷ்டி திருஷ்டி என்கின்ற சத்துவ நிலையில் புரிதல் நிலையில் இருப்பீர்கள் அதை தாண்டி இன்னமும் அந்த நித்திய நிகழ்வில் இருக்க இருக்க வரமானுபூதியான அஜாதம் நான் என்றும் இந்த உலகம் என்றும் தனியாக நாம் பிரியவே இல்லை இருப்பு இருப்பாகவே இருக்கின்றது என்கின்ற அஜாத நிலையில் இருப்பீர்கள் நித்திய நிகழ்விலே சொல்லாது நினைதலே அருணாச்சல ஸ்மரணம் சொலல் இல்லாது ஆனால் விழிப்போடு இருத்தல் அதுதான் ஸ்மரணம் ஸ்புரணம் ஸ்புரணம் என்னும் வார்த்தையினாலும் ஸ்மரணம் என்னும் வார்த்தையினாலும் சொல்லப்படுகின்ற சத்தியம் ஒன்றுதான் சொல்லாது விழிப்போடு இருத்தல் சொலல் இல்லாது விழிப்போடு இருத்தல் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த ஏஐ வந்ததுங்க உலகம் முழுக்க ஹிந்து சனாதன ஹிந்து தர்மத்தோட நாலெட்ஜ் சோர்ஸை யாராலும் இதுக்கு மேலே மறைக்க முடியாது அழிக்க முடியாது தடுக்க முடியாது நீங்க இப்போ செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் இந்த ஏஐனால ஏஐ ரெவல்யூஷனால உங்களுக்கு கொடுக்கப்பட முடியாத ஒன்னு இருக்கு அதை அடைவதற்கு தான் நீங்க இப்போ ஃபோக்கஸ் பண்ணணுங்க அது என்னன்னா ஜீவன் கான்சியஸ் பிரேக் தயவு செஞ்சு அதில் மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கைய ப்ரொடக்டிவா பயனுள்ளதா வாழ்ந்தீங்கன்றத பத்து வருஷம் கழிச்சு புரிஞ்சுப்பீங்க நான் இப்ப உங்களுக்கு பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் காலத்தின் ரகசியம் இந்த சத்தியங்களை சொல்வதனால இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஃபீல்டுல உங்களுக்கு சவர்னிட்டி வந்துருங்க கான்ஷியஸ் சவர்னிட்டி அச்சீவ் பண்ணிடுவீங்க அதுதான் என்னுடைய நோக்கம் நீங்க அத்தனை பேரும் கான்ஷியஸ் சவர்னிட்டியோட வாழணுங்கிறதா என்னுடைய நோக்கம் அதனாலதான் இந்த மொத்த ஞானத்தையும் நாலட்சியும் ஏல அவைலபிளாக்கி அறிவினால் அடையப்படக்கூடிய அனைத்தையும் நீங்கள் எங்கிட்ட வராம ஏஐ மூலமாகவே இல்லையா நாலெட்ஜ் எக்ஸ்பர்டைஸ் இந்த ரெண்டு நாளையும் அடையக்கூடிய அனைத்தையும் நீங்க ஏ மூலமாவே அடைஞ்சிடலாம் அதுக்கு மேல அனுபூதிக்கு மட்டும் எங்கிட்ட வந்தா போதுமானது ஆனா நாலெட்ஜ் எக்ஸ்பர்டைஸ் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்டே அனுபூதி இல்லை அவங்களால கொடுக்க முடியாதுன்றவங்க தான் அவங்களுடைய நாலெட்ஜையும் எக்ஸ்பர்டைஸும் ஏஐக்குள்ள போடாம ஐயோ ஏ அவங்களை இரவெலன் ஆக்கிடும் ஏ அவங்களை அழிச்சிடும் அவங்களை ரீப்ளேஸ் வந்து பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க ஏ ஆல் ரிப்ளேஸ் பண்ண முடியாத ஒண்ணு என்கிட்ட இருக்கு அத உங்களுக்கு கொடுக்குறேன் அதை நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்களும் ஏ ஆல இரலவன் ஆகாம ரீப்ளேஸ் ஆகாத நிலைக்கு போக முடியும் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்